தேவன் தாமே நம்மோடு ஆசீர்வதிப்பாராக. ஒரு நாள் காலையில் என்ன செய்றாரு இயேசு கிறிஸ்து வந்து ஆலயத்துக்கு போறாரு. ஆலயத்துக்கு போகும்போது எல்லா ஜனங்களும் எப்போதும் போல வந்துட்டாங்க. பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பிரசங்கித்து கொண்டிருக்கும் போது அப்ப விபச்சாரத்தில் பிடிப்பட்ட ஒரு ஸ்திரியை வந்து என்ன செய்றாங்க, அழைச்சு கொண்டு வராங்க. யார் அழைச்சிட்டு வரா? அவர்கிட்ட யார் அழைச்சிட்டு வரா? வேத பாரகரும் பரிசேயரும் அழைச்சு கொண்டு வந்தார்கள். யோவான் எட்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல, யோவான் எட்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டால் இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொள்ள வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து தரையில் எழுதினார். அந்த ஸ்திரீயை கொண்டு வந்துட்டாங்க. பரிசேயரும் வேத பாரகரும் இப்படி சொல்றாங்க, இப்படிப்பட்டவங்களை கல்லெறிந்து கொல்லணும்னு சொல்லிட்டு நியாயப்பிரமாண புஸ்தகத்துல நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரு மோசே, நீங்க என்ன சொல்றீங்க? இயேசு கிறிஸ்துவை பார்த்து நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லும் போது என்ன அர்த்தம்? அது என்னத்துக்கு கேட்கறாங்க? என்ன சொல்லுவாரு? மாட்டிக்குவார். எதா சொல்லி மாட்டிக்கணும். அவர் மாட்டிக்கிட்டா போதும், அவரை குற்றப்படுத்தி ரோமர்கிட்ட கொண்டு போய் குற்றப்படுத்தி விட்டுறலாம். இப்படி மாட்டிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே அவங்கள அப்படியே கவனிச்சுட்டே இருக்காங்க. என்ன சொல்ல வர்றாரு, என்ன சொல்ல போறாரு அப்படின்னு. கல்லறியப்பட வேண்டும் என்று சொல்லி இருந்தா, அவர் சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்க, சரி கல்லறிங்கன்னு சொல்லியிருந்தா இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க? நியாயப்பிரமாண புத்தகத்துல எழுதப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ஜட்ஜ்மெண்ட் தண்டனை கொடுத்துடலாம். ஆனா இவங்களை நியாயம் தீர்க்கிறது யாரு? ரோமர்கள். இப்ப அவளை கொலை செஞ்சுட்டு இருந்ததா இவர் தான் கொலை செய்ய சொன்னார் சொல்லிட்டு யார்கிட்ட போயிடுவாங்க? அவங்க ரோமர்கள்ட்ட போய் முறையிட்டுருவாங்க. நீ யாரு நியாயம் தீர்க்கிறது? இயேசு கிறிஸ்து கேட்பாங்களா இல்லையா, நீ யாரு நியாயம் தீர்க்க? உடனே என்ன செஞ்சிருவாங்க? அரெஸ்ட் பண்ணி அவருக்கு தண்டனையை, பெரிய கொலை தண்டனையை அதை நிறைவேற்றிடுவாங்க. இந்த வேத பாரம் பரிசேயரும் எந்த நோக்கத்தில் வந்திருக்காங்க என்பது என் இயேசு கிறிஸ்து தெரியும். அவருடைய இதய சிந்தனைகளை அறிந்தவர், வாழ்க்கை பழக்க வழக்கங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். கடவுளுக்கு அங்க நிற்கிற இயேசுவுக்கு அங்க வந்து குற்றப்படுத்துனாங்களா, சொல்லுங்க என்ன செய்யலாம், கல்லெறியலாமா வேணாமா அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அங்க வந்து கேட்கிறவங்களுக்கு பதில் எல்லாரும் கேட்கலாங்க. பரிசேயரும் வேதப்பாரமும் ஒரு சிலர் வந்து கேட்டிருப்பாங்க. அப்ப கேட்கும் பொழுது இவங்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன, இவங்க எப்பேற்பட்ட பாவிகன்றது இயேசு கிறிஸ்துக்கு நல்லா தெரியும். உள்ளத்தை ஆராய்ந்து ப- பார்க்கிறவர் அவங்க வந்து அவர்கிட்ட வந்து பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்க நீங்க நெருக்கிறாங்களாம் அவரை. நான் பாட்டு கேள்வி கேட்கறேன், நீங்க பேர் பேசாம இருக்கீங்க, பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்க நெருக்கிறாங்க. அவர் என்ன செஞ்சாரு? அப்படியே உட்காந்தாரு, கீழே உட்காந்து மண்ணுல எழுதிக்கிட்டு இருக்காரு. என்னமோ எழுதுறாரு மண்ணுல. யோசிச்சு பாருங்க, ஒரு கூட்டம் நிக்குது, ஒரு குற்றப்படுத்துறது கூட்டம் நிக்குது. இங்க இயேசு கிறிஸ்து தரையில உட்காந்துட்டு எழுதும் போது அங்க பாக்குறவங்க யாரை என்ன செய்வாங்க, எதை பார்ப்பாங்க, என்ன எழுதுறாருன்னு தானே பார்ப்பாங்க. சொல்லுற நான் கேட்கிறேன் பதில் சொல்லல, அவர் பாட்டு தரையில எழுதுறாரு, என்ன எழுதுறாரு எட்டி பார்ப்பாங்கல்ல. எட்டி பார்க்கும்போது யார் யாரெல்லாம் அந்த பெண்ணை குற்றப்படுத்தினார்களோ அவருடைய பாவங்களை எழுதிட்டு இருக்கான். அங்க குற்றப்படுத்தின ஒரு சிலர் இருந்தாங்கல்ல, அவங்க செய்யற பாவங்களை வந்து வயதானவர் வந்து வாலிபர் வருங்க இருக்காங்க அந்த கூட்டத்தில். அப்ப அவங்களுடைய பாவங்களை தரையில எழுதுறாங்க. இப்ப இவனுங்க எந்த இப்படி எக்கி இப்படி படிக்கும் பொழுது என்ன இருக்கும் அதுல இவங்களுடைய பாவம் ஒரு ஒருத்தன் பேரை கூட பக்கத்துல எழுதி இவன் இப்படி செய்தனா கூட எழுதியிருக்கலாம், சரியா தெரியல. குத்தப்பட்டவர்களாம் திருப்பி போயிட்டானுங்களே. அப்ப அவன் பேர் பக்கத்துல எழுதியிருக்கணும், அவன் செய்த பாவங்களை என்னன்னு எழுதியிருக்கணும். இந்த பரிசீலனை வேத பாரகனும் இயேசுவை வந்து பதில் சொல்ல ஏவுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க தரையில் அவர் என்ன எழுதுறாரு. அப்படியே தரையை பார்க்கும்போது அப்படியே பார்த்துட்டு பயந்துட்டாங்க. ஆச்சரியம் கலந்த ஒரு பயமா. அவங்க செய்ததெல்லாம் ரகசிய பாவங்களை தான் அவர் எழுதியிருக்காரு. யாருக்குமே தெரியாத பாவங்களை செஞ்சிருக்காங்க அவங்க. எப்பேற்பட்ட பாவம்னு தெரியல. ரகசிய பாவங்களை தான் அவர் எழுதினார் தரையில். மாட்டுனாங்கன்னு வச்சுங்களேன், கடவுள்கிட்ட சீக்கிரட்லாம் வெளியே கொண்டு வந்து சில பாவங்களை டைம் விடுறாரு கடவுள். அதுக்கு நம்ம மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பாத போ போக போக அந்த பாவம் வெளியரங்கமாக முன்னாடி வந்து நின்றுடும். அவர் அவர் எழுதிட்டார் பார்த்தீங்களா, அவன் செய்த பாவத்தை, அவன் செய்த ரகசிய பாவங்களை அப்படி வெளியே தாக்கி மண்ணில் எழுதிட்டு நேரடியாக என்ன நடந்ததுன்னு பாருங்க.
வெக்கம் அடைஞ்சிட்டான். வெக்கமா இருக்குது அவங்களுக்கு. ஏன்? அவன் பேரு அவன் அவன் செய்த பாவம் எழுதப்படும் போது வெளியரங்கமா அவனுக்கே பயம் வந்துருச்சு. என்னடா நான் செஞ்ச பாவம் இவருக்கு எப்படா தெரியும்? அப்படியே மறைமுகமான பாவங்களை சீக்கிரட்டு வெளியரங்கமா எழுதப்படுறத பார்த்து வெக்கம் வந்துச்சு. அங்க எல்லாரும் மற்றவங்க பாவங்களை படித்திருக்க கூட எல்லாருமே மாட்டிக்கிட்டாங்க. அங்க உள்ள பாவம் எல்லாருடைய பாவங்களும் அங்க எழுதப்படும் போது எல்லாருமே மாட்டிக்கிட்டாங்க. அங்க குற்றப்படுத்தின அத்தனை பேரும் மாட்டிக்கிட்டாங்க. அங்க என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்ப இப்ப இயேசு எழுந்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவன் மேல் முதலாவது கல்லறியப்படக்கலாம். உங்கள்கிட்ட எவனா பாவம் இல்லைன்னா அவன் முதலாவது கல் எடுத்து அடி அப்படின்ட்டு இப்படி சொல்லிட்டு திருப்பி எழுதிட்டு இருக்கான் உட்காந்து. சொல்லி முடிச்ச பிறகு திரும்பவும் தரையில உட்காந்து எழுதிட்டு இருக்காரு. இது படித்த அத்தனை பேரும் மனசாட்சியினால கடிந்து கொள்ளப்பட்டார்களாம். மனசாட்சி கேட்கலையும் அவங்களால அவங்களால முடியல அந்த இடத்துல நிக்கிறது. அவன் மனசாட்சி குத்தப்பட்டவனா என்ன செஞ்சிட்டான்? ஒரு ஒருத்தவனா அப்படியே கிளம்புறான். வந்தவர்கள் யாரும் இல்லைன்னு இயேசு இப்படி பார்த்த யாருமே இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. அப்ப எழும்பி நின்று இயேசு வந்து ஸ்திரியை பார்த்து என்ன சொல்றாரு? ஸ்திரியே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? உன் மேல குற்றம் சாட்ட வந்தானுங்களா, அவங்களாம் எங்க? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றார். இயேசு அவளை நோக்கி, நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாது அப்படின்னு சொல்றாரு. அதில் ஒரு பெரிய ஒரு பாயிண்ட், சரியான பாயிண்ட் அந்த இடத்துல ஒரு பதில் இருக்குது. இயேசு இந்த உலகத்துல நியாயம் தீர்க்க வரலன்றத இங்க காட்டுது. அவர் முதல் வருகையில வரும் பொழுது இந்த உலகத்துல வந்தப்ப நியாயம் தீர்க்க வரல. என்னத்துக்கு வந்தார்? பாவிகளை ரட்சிக்க தான் வந்தார். மனம் திரும்புவதற்கான போதனைகளை கொடுக்கத்தான் வந்தார். அவர்களுக்காக மறிக்கத்தான் வந்தார். நியாய தீர்ப்பு ஒன்று இருக்குது. எப்ப இருக்குது? ரெண்டாவது வருகை நியாய தீர்ப்புன்னு ஒன்று இருக்குது. அப்பதான் அவர் நியாயம் தீர்க்கிறார். அப்ப நான் உன்னை நியாயம் தீர்க்கல, நீ போ, பாவம் செய்யாத. அப்ப என்ன அர்த்தம் பார்த்தீங்களா? அவர் வந்த நோக்கம் என்ன தெரியுமா? மனம் திரும்புதல். மனம் திரும்பிடு, உனக்கா நான் மறிக்க போறேன், மனம் திரும்பிடு அப்படின்ட்டு. இந்த ஒவ்வொருவரும் தங்கள் பாவங்களிலிருந்து நீக்கி நித்திய ராஜ்ய சுதந்திரித்துக் கொள்ள சந்தர்ப்பம் கொடுத்த கடவுள். அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் நாள் வருது. அந்த நாளில் யாருமே தப்ப முடியாது. அப்ப அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் நம்ம செய்யற பாவங்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்துட்டு இருக்காரு. மனம் திரும்பிடு, பா இனி பாவம் செய்யாத, நீ போ, இனி பாவம் செய்யாத. இதுதான் இன்னைய வரைக்கும் உள்ள செய்தி, கடவுளுடைய செய்தியா இருக்கு. இன்னைய வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு எச்சரிப்பின் செய்தி இதுதான், இனி பாவம் செய்யாத போ அப்படின்னு சொல்லிட்டு. நியாய தீர்ப்புன்னு ஒன்று ஒரு நாள் வருது, ஜாக்கிரதை, மனம் திரும்பிக்க அப்படின்ற. யோவான் பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்துல, என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனே நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும்.
இந்த சொன்ன வசனம் எல்லாமே கடைசி நாளில் நியாயத்தீர்ப்பில் எல்லாரையும் கொண்டு வந்து நிற்கும் அப்படின்னு இங்கே சொல்கிறாரு. அவர் பாவ புஸ்தகத்தில் எழுதி வச்சிருக்காரா இல்லையா? எழுதி வச்சிருக்காரா இல்லையா? அவங்கள்ட்ட என்ன செஞ்சார்? அவங்க வந்து குற்றப்படுத்தினவங்க பேரெல்லாம் என்ன செஞ்சுட்டாரு? பாவங்களை எழுதி வச்சுட்டாரு. அப்போ அவங்களுடைய புஸ்தகங்கள்லாம் பரலோகத்துலேருந்து அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. எவன் என்னென்ன பாவம் செய்திருக்காங்க, எல்லா பாவங்களும் ரகசிய பாவம் இருந்தாலும் சரி, எல்லா பாவங்களும் பரலோகத்தில் ஒன்று விடாமல் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும், அந்த ஸ்திரீயை கற்களால் எரிந்து கொன்று இருந்திருப்பாங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா போதும், அவளை சாவடிச்சிருப்பாங்க. ஏசு அந்த ஸ்திரீயை பார்த்தாரு. அந்த ஸ்திரீயை அவர் பார்க்கிறாரு, அவளால் அவரை பார்க்கல முடியலையா? ஏன்? அவ பாவத்தையா சொன்னார் அவர்? அவ பாவத்தை தரையில் எழுதினாரா? இல்லை. ஆனா அவளை பார்க்குறாரு. அவள்கிட்ட கேட்டதுன்னா, யாருமே ஒன்று குற்றம் தீர்க்கலையான்னு கேட்டு, நியாயம் தீர்க்கலையா அப்படின்னு கேட்டு, இல்லை ஆண்டவரேன்னு சொல்றா. நானும் நியாயம் தீர்க்கல அப்படின்றாரு. ஆனா அவளை அப்படி பார்க்குற, அவ வந்து துணிகரமா இயேசு கிறிஸ்துவை பார்க்க முடியலையா. தரையில குனிஞ்சிட்டு அப்படியே தரையே பார்த்துட்டு உட்காந்துருந்தான். ஏன்னா அவமான வெக்கம் பிடிபட்டுட்டுமே, அவமான வெக்கம். இந்த இடத்துல நிற்கிறவர் ஒரு ஆண்டவர். அதனால தான் அவளே சொல்றா, இல்லை ஆண்டவரேன்னு ஒரு வார்த்தை சொன்னா பார்த்தீங்களா? இல்லை போதகரே தான் மற்றவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க, போதகரே இது. அவ சொன்ன வார்த்தையை பார்த்தீங்களா? இல்லை ஆண்டவரேன்னு சொல்லிட்டா அவரை பார்த்து. அப்ப தேவன் நிற்கிறாருன்றது அவளுக்கு நல்லா தெரியுது. பயம் கலந்த வெக்கம் எல்லாம் அப்படியே தரையை குனிஞ்சிட்டு உட்காந்துருக்கா அவ. அந்த பரிசுத்தமானவருக்கு முன்பாக நிமிர்ந்து கூட பார்க்க முடியல அவளால. கடைசி நாட்கள்ல இந்த சம்பவம் நடக்குமா இல்லையா சொல்லுங்க? பாவிகள்லாம் நிமிர்ந்து பார்க்க முடிய தகுதி இருக்குமா? நம்ம இங்கே பரலோகத்துக்கு போகும்போது கூட தேவதூதன் சின்ன பிள்ளையிலேருந்து அவன் கூட தான் நிப்போன்னு போட்டுருக்கு. நம்ம கூட சின்ன பிள்ளையிலேருந்து கடைசி வரைக்கும் இருந்தான் பார்த்தீங்களா, கூட எல்லா ரகசிய பாவமும் அவன் பார்த்தவன். அப்ப நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? வெக்கப்பட்டு ஐயோன்னு சொல்லிட்டு பேசுவோமா அவன்கிட்ட, எனக்கு நீங்க பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்தவங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னா நம்ம சொல்லுவோமா? அவன் சொல்லுவானா, முடிஞ்சிருச்சு, இதெல்லாம் முடிஞ்சதை நீ பேசாத, அதற்காக ஆண்டவர் மரித்தாரு, எல்லா பாவங்களையும் மன்னிச்சிட்டாரு, அவர் நினைக்க மாட்டேன்னார், நீ அதை நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னு எழுதப்பட்டிருக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து மனமுடைஞ்ச பாதங்கள்ல அவ என்ன செய்யறான் வந்து அப்படியே இப்போ உக்காந்துருக்கான், நிமிர்ந்து கூட பார்க்க முடியாம இருக்கான். அவமானத்துல குனிஞ்ச தலையோடு அவர் என்ன சொல்ல போறாருன்று காத்துக்கிட்டு இருக்கா. என்ன சொல்ல போறாரு, வேற ஏதாவது சொல்ல போறாரான்னு அப்படியே குனிஞ்ச தலையோடு அப்படியே உட்காந்துருக்கா. அவ எந்திரிச்சு ஓடி இல்லை. அவ ஒரு ஆறுதலான குரல் அவரிடத்திலிருந்து வருது. என்ன குரலா, என்ன வார்த்தையா இருக்கும்? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா? ஆறுதலான வார்த்தை இன்னொன்று என்னது சொல்லுங்க பார்ப்போம். நீ போ, இனி பாவம் செய்யாத. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுல என்ன தெரியுது உங்களுக்கு? நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ போய் இனி பாவம் செய்யாத. இதுதான் ஆண்டவர் டைரக்டா அந்த இடத்துல பாவ மன்னிப்பே கொடுத்துட்டு இனிமே பாவம் செஞ்சிடாதன்னு சொல்லி ஒரு எச்சரிப்பை கொடுத்துரு. அவன் என்ன செஞ்சிட்டான்? அந்த வார்த்தையை கேட்டோன்னா, இப்பேற்பட்ட வார்த்தையை எப்படி அவர் சொன்னார்? அந்த கூட்டம் வந்து இவரை சாவடிக்கணும்னு நினச்சா அவருடைய எண்ணம் வந்து எப்படி இருந்திருக்கும்? அவளை கொண்டு வந்து நிற்க வைக்கும் போது இதோட முடிஞ்சிச்சு, நம்மளை சாவடிச்சிருவானுங்கன்னு தானே இருந்திருக்கும். ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன செஞ்சார்? நடுவில் இடைப்பட்டு நீ பாவம் செய்யாத அப்படின்ட்டு அவ பார்த்து அந்த காட்சியை அவர் சொன்ன வார்த்தையில கண்ணீர் அப்படி பொல பொலன்னு வந்துருச்சான். அழுதுட்டான். அழுது அவர் தா அவர் காலில் விழுந்துட்டான். நேராக அவர் காலில் விழுந்துட்டான். காலில் விழுந்தவ கடைசி வரைக்கும் அவர் உடலையும் மொத்தமாக மனம் மாறிட்டான். அப்பேற்பட்ட ஒரு பெரிய பாவத்தை செய்தவன் கடைசி வரைக்கும் மனம் மாறிட்டான், மனம் திரும்பிட்டான், புதிய வாழ்க்கை வாழ்ந்தான். அந்த ஸ்திரீ சீஷர்களை போல இயேசு கிட்டத்தில் சேர்க்கப்பட்டாள். ஆனால் தான் இயேசு கிறிஸ்துவோட கடைசி வரைக்கும் இருந்தான். கூட இருக்கும்போது அவர் மரிக்கிற வரைக்கும் இருந்தா, கூடவே இருந்தான். கடைசியாக இயேசு சிலுவையில தொங்கி கொண்டிருக்கும் பொழுது சிலுவை கீழே நின்றுருந்தாலாம் அந்த ஸ்திரீ. ஒரே வார்த்தை தான், நீ போய் இனி பாவம் செய்தா உன் பாவம் மன்னிச்சப்பட்டுச்சுன்னு சொல்லி அந்த வார்த்தை ஆறுதலான வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அடிச்சு நேரம் எங்க சிலுவையில வரைக்கும் கொண்டு போயிடுச்சு அவளை. அவ மரணம் அடைகிற நேரத்துல அவருடைய முகத்தை பார்க்கிறான். இவ பார்க்கிறா அவருடைய முகத்தை, என்ன தோணியிருக்கும்னு சொல்லுங்க. அடிக்கப்பட்டு காயப்பட்டு ரத்தம் சிந்தி அப்படியே தொங்கிட்டு கிடக்குறாரு அவர். என் ஆவி உம்மிடத்துல ஒப்படைக்கிறான்னு சொல்லிட்டு தலையை கீழே மரணத்தை சம்பவிக்குது. என்ன நினைச்சிருப்பா அவ சொல்லுங்க பாப்போம். எனக்காக என் பாவங்களுக்காக அவர் மரிச்சார். என் பாவம் நான் செய்த பாவங்களுக்காகத்தான் அவர் தொங்கி கஷ்டப்பட்டு மரிச்சார். உடஞ்சி போச்சான் அவன் இதயம், அவன் இதயமே உடஞ்சி போச்சான். எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சு எனக்காக மரிச்சார் அவர். அப்ப என்ன ரசிக்கத்தானே இவர் மரிச்சார். மிகுந்த வேதனைப்பட்டாலும் அந்த நேரத்தில். அப்ப அந்த ஸ்திரீ வந்து உண்மையா ஒரு புத்திசாலியான ஒரு ஸ்திரீயா தான் எல்லாத்தையும் கொஞ்சம் புரிஞ்சு வச்சிருக்கிறா. இதைத்தான் அங்க ஆண்டவர் நம்ம இடத்துல கேட்குற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, அவர் சொல்றாரு என்ன வார்த்தைன்னா, இது வரைக்கும் நீ பாவம் செஞ்சா உணர்ந்துட்ட, உணர்ந்த நீ இனிமே திரும்பி பாவம் செய்யாத, நீ போ, இனிமே பாவம் செய்யாம கடைசி வரைக்கும் அப்படியே. அவ கரெக்ட் கடைசி வரைக்கும் அப்படியே இருந்தா. இந்த ஒரு செய்தி தான் அந்த இடத்துல ஒரு ஸ்திரீ நிமித்தமாக நம்ம இடத்துல சொல்றாரு. மற்றவங்க உன்னை எவ்வளோ குற்றப்படுத்தி எது சொன்னாலும் நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்ன இடத்துல மனம் திரும்பி ஒழுங்கா சுத்தமாக ஒழுங்கா இருந்தீன்னா நான் உனக்கு மன்னிப்பு கொடுப்பேன், நீ இனிமே பாவம் செய்யாத. இதுதான் நமக்கு ஒரு முக்கியமான செய்தியாக எங்கள் ஆண்டவர் கொடுக்குறாரு. தேவன் தமிழ் மூன்று ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.